Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோன்னா கருமண்டபத்தில் காவேரி நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த காவேரி நகரில் நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு ஆயிரத்தி முப்பத்தி நாலு சதுரடி கொண்ட ஒரு பிட்டை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இங்கே வந்து மொத்தம் அது வந்து மொத்தம் ஒரு நா ஐயாயிரத்தி முப்பத்தி நாலு சதுரடி. அதில் வந்து ஒரு நாலாயிரம் சதுரடி விட்டுட்டு ஆயிரத்தி முப்பத்தி நாலு சதுரடி மட்டும் நம்ம வாங்கிக்க முடியும். இது வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. ஏரியா ரொம்ப டீசெண்டான ஏரியா. கருமண்டபத்தில் இந்த மாதிரி சின்ன பிட்டு கிடைக்கிறது கஷ்டம். இது வடக்கு பார்த்துருக்கு. வடக்கு பார்த்த பீஸ் கிடைக்கிறதும் கஷ்டம். தார் ரோட்டு மேலேயே இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இப்போ நம்ம அந்த இடத்துடைய ஃப்ரண்ட் வியூ பார்த்துடலாம் வாங்க. இதுதான் ஏரியா வியூ. ரொம்ப அழகாக இருக்கும் ஏரியா, ரொம்ப டீசெண்டாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃப்ரண்ட் வியூ நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்ம இல்லைங்களா, இப்போ வேணாலும் கான்டெக்ட் பண்ணலாம். இப்போ இதுதான் நம்ம பார்க்க வந்த சைட்டு.
ஆ சரி, ஆ சரி சரி இருபத்தஞ்சு அடி. சரிங்க.
பக்கத்தில் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க.
Twenty five feet sir.
பக்கத்தில் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. இங்கேருந்து நம்ம கற்று இங்கேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். இது மொத்தம் ஐயாயிரத்தி இருபத்தி நாலு சரி. நான் இதுக்கு முன்னாடி ஐயாயிரத்தி முப்பத்தி ஒம்பதுன்னு சொன்னேன். ஆக்சுவலாக ஐயாயிரத்தி முப்பத்தி ஒம்பது இல்லை, ஐயாயிரத்தி இருபத்தி நாலு சதுரடி. இப்போ நமக்கு வந்து ஆயிரத்தி இருபத்தி நாலு சதுரடிட்டு நமக்கு கிடச்சிரும். அதில் வந்து ஒரு நாலாயிரம் சதுரடி வச்சுட்டு தான் கொடுக்குறாங்க. இப்போ இங்கேருந்து ஆயிரம் சதுரடி நமக்கு அளந்து பிரித்து கொடுத்துருவாங்க. இது டிடிபி அப்ரூவ் பிளாட்டு. சுற்றிலும் பென்ஷன் போட்டு கரெக்டாக வச்சுருக்காங்க. டிடிபி அப்ரூவ் பிளாட்டுங்கிறதுனால நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நேரடியாக நீங்கள் வந்து வீடு உடனே கட்டலாம். இன்னொரு ஒரு பியூட்டி என்னென்னா, இந்த பிட்டு மாதிரி கருமண்டபத்தில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ நார்மலாக கருமண்டபத்தில் ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டாலே எண்பது லட்ச ரூபா சொல்லுவாங்க. ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடத்துலையே ஒரு பத்து சதவீதம் வீடை போட்டு எண்பது லட்ச ரூபா தொண்ணூறு லட்ச ரூபா அப்படி சொல்லுவாங்க. இப்போ இதுனாக்கா ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் மொத்தமே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபாயில் வீடே நம்ம கட்டி முடிச்சிடலாம், எல்லா செலவும் சேர்த்து. இது மொத்தமே ரேட்டு பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான் சொல்கிறாங்க. மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரேன்றாங்க, குறைக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம நேரில் உட்காந்து அது அனுசரித்து நம்ம பேசிக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னாக்க ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு நம்ம வீடு கட்டினாலும் ஒரு நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபாயில் எல்லா வேலையுமே முடிச்சிடலாம். ஸோ ஐம்பது ஐம்பதுக்குள்ளே இந்த கருமண்டபத்தில் நமக்கு வீடே கிடைக்காது. கருமண்டபம்னாவே கோடியில் தான் போவோம். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக நமக்கு வந்துட்டுருக்கு. சுற்றியும் வீடுகள் இருக்குது. வீடெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இங்கே உள்ள இங்கே இருக்கவங்களாம் ஒரு ஆஃபீஸர்ஸ் லெவலில் இருக்கவங்க தான். பக்கத்தில் வீடு உருவாயிட்டிருக்கு. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. ரொம்ப டீசெண்டான ஏரியா. எல்லா வசதிகளுமே இங்கே இருக்குது. இந்த ஏரியாவில் தண்ணியெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஸோ விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன பிட்டு இது கிடைக்கிறது கஷ்டம். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.